அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
எல்லையும் எல்லை கோடுகளும். இது நமது வாழ்விற்கான ஒரு எல்லையாகும். உமது வார்த்தை என் தேவனே எனக்கு வெளிச்சமாகும், என் பாதையில் ஒரு விளக்காகும். இப்போது என்ன மாதிரியான எல்லைகளை நாம் உருவாக்கலாம்? சில நடைமுறை விஷயங்களை நாம் செய்வோம். உங்களுக்கு மன அழுத்தம் இருந்தால் அதற்கான காரணத்தை அறிந்து சில மாற்றங்களை செய்யுங்கள். நீங்கள் எதையாவது கூடுதலாக செய்தால் <clears throat> அதிலிருந்து சிலவற்றை நீக்குங்கள். <clears throat> ஒரு கருத்து சொல்கிறேன். உங்களுக்கு போதுமான உறக்கம் இல்லையா? உங்களில் எவ்வளவு பேர் உறக்கம் இல்லாமல் உள்ளீர்கள்? <laughs> இதை கேட்பதற்கு பல மைல்கள் கடந்து இங்கே வந்திருப்பீர்கள். இப்போது உறக்கம் வருகிறதா? நீங்கள் படுக்கைக்கு செல்லுங்கள். இரவு முழுவதும் விழித்துக் கொண்டிருக்காதீர்கள். இப்போது கூட தெய்வம் நானும் சிரிப்போம். முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் அது நடந்தது. ஒருவேளை அது நாற்பது ஆண்டாக இருக்கலாம். அதை நினைத்து இப்போதும் சிரிப்போம். அப்போது நடந்தது இப்போதும் வேடிக்கையாக உள்ளது. ஒரு நாள் இரவு ஒரு மணி வரை டிவியில் நாங்கள் ஒரு படத்தை பார்த்தோம். அது ஒரு குழந்தை டைனோசரின் கதை. அதன் தலைப்பு பேபி அண்ட் ஹானஸ்ட்லி. அது ஒரு அட்டை டைனோசர் போல இருந்தது. அதன் மூலம் ஒரு இரவு தூக்கத்தை நாங்கள் இழந்தோம். உங்களால் முடிந்தவரை என்னை பார்த்து நீங்கள் சிரிக்கலாம். உங்களில் எவ்வளவு பேர் இரவில் அப்படி இருந்துள்ளீர்கள்? உடனே படுக்கைக்கு செல்லுங்கள். இதை தவிர வேறு ஏதாவது என்னிடம் சொல்லப் போகிறீர்களா? படுக்கை நேரத்திற்கு எல்லை தேவை. என் படுக்கை நேரத்திற்கு எல்லைகள் உண்டு. அது உங்களுக்கு தேவையில்லை, அது அவசியமும் இல்லை. மேலும் நான் செய்ததை நீங்கள் செய்ய வேண்டியதும் இல்லை. இப்போது நான் செய்வதை எப்படி இவ்வளவு வேகமாக செய்கிறேன், ஆற்றலோடு செய்கிறேன், எனது எழுபத்தி ரெண்டாவது வயதிலும் அதை எப்படி செய்கிறேன் என்று நீங்கள் அறிய விரும்பலாம். அதை உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். எனக்கு ஒரு படுக்கை நேரம் உண்டு. நான் வீட்டில் இருக்கும்போது இரவு ஏழு மணிக்கு படுக்கை அறைக்கு செல்வேன். ஆனால் நான் தூங்க மாட்டேன். எனக்காக ஒரு இரண்டு மணி நேரம் எடுத்துக்கொள்வேன். அது மூன்று மணியாகவும் இருக்கலாம். மூன்று மணிகளை சரியானது. அந்த நேரத்தில் நான் தனியாகத்தான் இருப்பேன்.
அதுதான் எனக்குள்ள இடைவேளை. மாலை நேரங்களில் எனக்கு எல்லைகள் உண்டு என்று என் கணவரால் சொல்ல முடியும். உனக்கு ஏதாவது ஒன்று முக்கியமாக இருந்தால் மாலையில் நான் வெளியே சென்றதும் அதை நீ செய் என்று அவர் சொல்லலாம். மாலை நேரத்தில் அவர் வெளியே சென்றதும் என் இஷ்டப்படி நான் செய்வேன். மாலை நேரத்தில் விருந்துக்கு போக மாட்டேன். மாலை நேரத்தில் சாப்பிடுவதற்கு விரும்ப மாட்டேன். காலை நாலரை மணி முதல் நான் என்ன செய்வேனோ அதையே மாலை ஆறு மணி வரை நான் செய்வேன். அதன் பிறகு அது முடியும். என் மகன் சொல்வான், நீங்கள் வீட்டுக்கு செல்வது நல்லது மாம், தெருவிளக்குகள் எரிய போகிறது. அது சரி என்பேன். இரவு நேரத்தில் ஏழு எட்டு ஒன்பது மணி நேரங்களில் நான் சாப்பிட மாட்டேன். அதை எப்போதும் செய்ய மாட்டேன். அது எனக்கு பிடிக்காது. அது எனக்கு நன்றாகவும் இருக்காது. நான் நன்றாக உறங்க மாட்டேன். அதை தொடர்ந்து நான் செய்ய மாட்டேன். அதுதான் ஒரு எல்லையாகும். ஆமென். நான் செய்வதை நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஒரு எல்லையை உருவாக்கினால் எல்லோரும் அதை விரும்பப் போவதில்லை. அது பற்றி தீர்ப்பு சொல்வார்கள், குறை சொல்லி அது அற்பமானது என்பார்கள், வாதாடுவார்கள். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், உங்களை பற்றி நீங்கள் அக்கறை காட்டாவிட்டால் வேறு யாரும் அதை செய்ய மாட்டார்கள். இப்போது நான் சொல்வதை கேட்டு நீங்கள் படிக்கலாம், கிண்டல் செய்யலாம், சிறுபிள்ளைத்தனமாய் நினைக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்வேன், உங்களுக்காக உங்களைத் தவிர வேறு யாரும் அக்கறை காட்ட மாட்டார்கள். எனவே என்னிடம் தேவனுக்கான ஒரு பணி உள்ளது. அதை நம்புகிறீர்களோ இல்லையோ, எனக்கென்று வழக்கமான ஒரு படுக்கை நேரம் உள்ளது. அதை நான் சரியானபடி செய்வேன். உங்களில் சிலர் எதை கேட்க வேண்டும் என்று இங்கே வந்திருப்பீர்களோ அது எனக்கு தெரியாது. சில ஆழமான மத விஷயங்களை என்னிடம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒன்று சொல்கிறேன், எலியா விலகிச் சென்ற போது அவனுக்கு நல்ல ஒரு உணவு கிடைத்தது. எனவே இது வேதம் சம்பந்தமானதல்ல என்று சொல்லாதீர்கள், இதுதான் வேதம். ஆமென். அதுவே இப்போது நமது பிரச்சனை. நாம் என்ன செய்கிறோம் என்று தெரியாதபடி இப்போது நாம் ஆவியில் உள்ளோம். ஓஹோ ஓ நண்பனே, நீயும் அப்படித்தானே? ஓ, அது ரொம்ப நல்லது. அது என்ன நீங்கள் அறிந்தீர்கள்? அது எனக்கு தெரியாது, ஆனால் ரொம்ப நல்லது. இங்கிருந்து செல்லும் போது நீ என்ன இருந்தா என்று யாராவது கேட்பார்கள். நீங்கள் சொல்லுங்கள், நேரத்துக்கு தூங்க வேண்டும். நீங்கள் நேரா நேரத்திற்கு சரியாக சாப்பிடாவிட்டால் உங்கள் ஆரோக்கியம் சீராக இருக்காது. எனவே உணவை மாற்றுங்கள். ம் இது போன்ற விஷயங்களை நீங்கள் பேசியிருக்க மாட்டீர்கள், ஆனால் நான் பேசுகிறேன். இது என் கூட்டம், இங்கே நான் விரும்புவதை பேசுவேன். இதை கேளுங்கள். இப்படித்தான் நாம் சாப்பிடுவது வேலை செய்கிறது. சாப்பிடுவதை பற்றி சில நிமிடங்கள் நான் பேசுவதற்கு நீங்கள் அனுமதிக்கிறீர்களா? நீங்கள் சாப்பிடுவதற்கு எல்லைகளை உருவாக்குங்கள். நான் வாரம் ஒரு முறை டெசர்ட் சாப்பிடப் போகிறேன் என்று நீங்கள் சொல்லலாம். உங்களிடம் ஒன்று சொல்லட்டுமா? நான் இப்போது சொல்லப்போவது சாத்தியமில்லை என்று உங்களில் அநேகம் பேர் நினைக்க மாட்டீர்கள். நீங்கள் பென்சில்வேனியாவில் உள்ள ஹெர்ஷி நகரத்திற்கு வர முடிந்தால் அங்கு நீங்கள் இருக்கும் நேரம் முழுவதும் சாக்லேட்டை ஒரு முறை கூட கடிக்காமல் இருக்க மாட்டீர்கள்.
அது கண்டிப்பாக முழுமையாக சாத்தியமாகும். இங்குள்ள மக்கள் அநேக நேரம் வெளியே செல்வார்கள். நீங்கள் கேட்டால் உடனே கிறிஸ்துமஸ் வரப்போகுது, இன்று நன்றி கூறும் நாள் என்பார்கள். நான் கேட்பது என்னவென்றால், ஒவ்வொரு விடுமுறை நாளிலும் நாம் ஏன் துக்கத்தோடு இருக்க வேண்டும்? சொல்லுங்கப்பா. உங்கள் திட்டங்களை நீங்கள் வகுக்கிறீர்கள். நான் உங்களிடம் சொல்வது, சில எல்லைகளை நீங்கள் உருவாக்க வேண்டும். நீங்கள் சோடா பாப்பை விரும்பினால் அதை எப்போதும் சாப்பிடாதீர்கள். வாரத்தில் மூன்று நாளும் அதை குடிக்காதீர்கள். வாரம் ஒரு முறை பாஸ்தா உண்ணுங்கள். இதோ ஒரு நல்ல விஷயம். உங்கள் வயிறு நிரம்பியிருந்தால், அப்படி இருப்பதை நீங்கள் உணர்ந்தால் சாப்பிடுவதை கைவிடுங்கள். என் தட்டை நான் என்ன செய்வேன் தெரியுமா? சர்வரிடம் எடுத்து போக சொல்வேன். இன்னொரு நல்ல விஷயம் உள்ளது. நீங்கள் சாப்பிட விரும்பாத பொருட்களை உங்கள் வீட்டில் வைக்காதீர்கள். அது ஒரு எல்லை. எதையும் வீட்டுக்கு கொண்டு செல்லாதீர்கள். ஹெர்ஷையிலிருந்து சாக்லேட்டை வீட்டுக்கு கொண்டு செல்லாதீர்கள். அதை நீங்கள் சாப்பிட விரும்பினால் மட்டும் கொண்டு செல்லுங்கள். நீங்கள் சாப்பிட விரும்புவதை மட்டும் சாப்பிடுங்கள். விரும்புவதை சாப்பிடுவதில் எந்த தவறும் இல்லை. எடையை குறைக்க விரும்பும் மக்களுக்கு நான் சொல்கிறேன், அது உங்களுக்கு நன்றாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயத்தை நான் செய்ய மாட்டேன். அதை ஓரளவிற்கு நான் செய்வேன். ஏனென்றால் என் எடை சீராக இருப்பதை நான் விரும்புகிறேன். முக்கியமாக நான் செய்வது எனக்கு நன்றாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் தேகத்தில் உள்ள சில மக்கள் கூட நலிவோடும் களைப்போடும் இருக்கிறார்கள். அதற்கு காரணம், அதற்கு மிக மிக முக்கியமான காரணம், நலிவோடு உள்ள மக்கள் சொல்வதை அவர்கள் எப்போதும் கேட்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. முழுமையான சக்தியோடும் துடிப்போடும் ஆர்வத்தோடும் நாம் இருக்க வேண்டும். அது ஜெபத்தினால் மட்டும் நிகழாது, நம்மை மாற்றுவதன் மூலமே அது நிகழும். ஆமென். உங்களிடம் அக்கறையோடு நான் சொல்கிறேன், அது முக்கியமானதாக இருப்பதால் அதை பற்றி நான் சொல்கிறேன். உங்கள் தேகத்தின் மீது நீங்கள் காட்டும் அக்கறையும் உங்கள் உணர்வும் உங்கள் ஆவியில் பிரதிபலிக்கும். நீங்கள் நல்லதை உணராவிட்டால் வேலை செய்ய மாட்டீர்கள். நீங்கள் நல்லதை உணராவிட்டால் வார்த்தையை படிப்பதையும் ஜெபிப்பதையும் விரும்ப மாட்டீர்கள். நீங்கள் நல்லதை உணராவிட்டால் தேவனிடமிருந்து கேட்கும் உணர்வு உங்களுக்கு இருக்காது. அது நன்றாக இருக்கும்போது மட்டுமே நிகழும். உங்கள் பங்கை நீங்கள் செய்வதுதான் மிக முக்கியம். உங்களிடம் உள்ள சில தவறுகளை தேவனால் மட்டுமே சரி செய்ய முடியும். நான் உங்கள் பங்கை பற்றி தான் பேசுகிறேன், அதில் உள்ள முரண்பாடுகளை அல்ல. அநேக நாட்கள் உங்கள் அட்டவணைப்படி செயல்படுவதால் உங்களுக்கு மன அழுத்தம் இருக்கும். எதையும் தாமதமாக செய்வீர்கள். எனவே நமக்கு ஒரு எல்லை அவசியம். நான் ஆலோசனை மட்டுமே வழங்குகிறேன். இன்று முதல் உங்கள் வாழ்வில் ஒரு எல்லையை நீங்கள் உருவாக்கலாம். அதன் மூலம் நீங்கள் செல்லும் இடங்களுக்கு சற்று முன்பாகவே செல்லலாம் அல்லவா?
வேகப்படுவது ஒரு பிரச்சனையாகும். நாம் மன அழுத்தம் பற்றி பேசுகிறோம். அதற்கு ஒரு காரணம் வேகப்படுதல். வேகப்படுதல் எதற்கும் ஒரு இடைவெளி தேவை. வேகப்படுதல் ஆரோக்கியத்திற்கு மிக ஆபத்து. தொழில்நுட்பம், <laughs> internet, emails, texting, iPad, Facebook, Twitter, Instagram, இன்னொன்று என்னங்கிறது இன்னும் எனக்கு தெரியல, அதுதான் ஸ்னாப்சாட். அந்த முறையில் சில படங்களை எடுக்கலாம். அதை சில நொடிகள் மட்டுமே மக்கள் பார்க்கலாம். பிறகு அது தானாக மறைந்துவிடும். அது ஏன் இந்த மாதிரியான விஷயங்களை நாம் இப்படித்தான் வேகமாக பார்க்க வேண்டும்? அடுத்ததாக இன்னொன்று செல்ஃபி. நம்மை நாமே படம் எடுத்து பார்த்து கொள்ளலாம். அந்த செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஃபோனுக்கு ஸ்டிக்கு வேற வந்திருக்கு. அதை வச்சுக்கிட்டு ஃபோனை வச்சு எல்லாரையும் ஈஸியாக டக்கு டக்கு டக்குன்னு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அப்புறம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம். செல்ஃபி எடுக்கிறது இப்போ எல்லாருக்குமே பிடிக்கும். நாமே நம்ம அழகு காட்டிக்குவோம். ம். இப்போ சமீபத்தில் உள்ள ஒரு கோளாறின் பெயர் ஃபோமோ, எஃப்ஓஎம்ஓ. அது பயத்தை பற்றியதாகும். இந்த கூட்டத்திற்கு நான் வருவதற்கு முன்பு மேட் ஒரு செய்தி அனுப்பினார். அதை உங்களோடு பகிர்கிறேன். ஃபோனுக்கு அடிமை. அவர் சொன்னார், இதை என்னால் நம்ப முடியவில்லை ஜாய்ஸ். ஃபோனின் பயத்திலிருந்து நாம் விலகியிருப்பதற்கு மருத்துவ ரீதியான ஒரு பெயர் இப்போது உள்ளது. அதுதான் நோமோஃபோபியா. அதற்காக பலர் மனோதத்துவ ஆலோசனை பெறுகின்றார்கள். உங்கள் பணத்தை மிச்சப்படுத்த வழி சொல்கிறேன். அதை காது கொடுத்து கேட்காதீர்கள். அது எப்படி வருகிறது என்று நான் செய்து காட்ட பணம் கொடுத்தால் செய்வேன். நோமோபோபியா என்பது போனிலிருந்து விலகி இருக்க பயன்படுவது அல்லது அதை தவிர்க்க முடியாமல் இருப்பது, அல்லது செல்போன் சத்தம் வரும்போதெல்லாம் போனில் நண்பரை பார்ப்பது, அல்லது எந்த ஒரு எஸ்எம்எஸ் வந்தாலும் பயப்படுவது. அதுதான் பயத்தோடு இருப்பது. கவனத்தோடு கேளுங்கள். பயம் இல்லாமல் இருக்க உங்கள் போனை செக் செய்யக்கூடாது என்ற ஒரு சூழ்நிலையிலும் அதை சோதிப்பது, Joyce Meyer கூட்டத்திலும் அதை செய்வது, அல்லது பிறரோடு ஒரு விவாதத்தில் இருக்கும்போதும் அதை செய்வது. அநேக மக்கள், தலைவர்கள் அதை பற்றி பேசுவதை கேட்டு நான் களைத்து விட்டேன்.
உள்ளபடியே அவர்களின் குயிஸ் விவாதத்திலும் ஆன்லைனிலும் நோமோபோபியா பற்றி பேசுவதை நீங்கள் கேட்கலாம். <laughs> நீங்கள் சிரிப்பது ஏன் என்று புரிகிறது, ஏனென்றால் அது ஒரு முட்டாள்தனமானது. ஒரு விஷயம் சொல்கிறேன், அதற்காக நான் மட்டுமே ஏதாவது ஒன்றை செய்ய முடியும். நீங்கள் ஒரு ஃபோன் செய்ய விரும்பினால் உங்கள் காரை ஒரு சாலையின் ஓரமாக நிறுத்துங்கள். அங்கே உள்ள பே போனில் பேசுங்கள். நான்கு வழி பாதையிலும் அதை சிலர் செய்வதை நான் பார்த்துள்ளேன். புரிகிறதா? உங்களில் எவ்வளவு பேருக்கு அது நினைவில் உள்ளது? அதாவது என் வயதில் உள்ளவர்களின் நினைவில். ஓ, இங்குள்ள இளைஞர்கள் யாராவது பிறர் போனில் பேசும்போது அவர்கள் பேச்சை முடிக்கும் வரை காத்திருக்கிறீர்களா? அந்த அளவிற்கு உங்களுக்கு பொறுமை இருக்கிறதா? எதிலும் நீங்களாகவே உங்கள் மூக்கை நுழைக்காதீர்கள், அதுதான் நல்லது. பண நெருக்கடியால் உங்களுக்கு மன அழுத்தம் வந்துள்ளதா? உங்கள் கிரெடிட் கார்டை கிழித்தெறியுங்கள், கடனிலிருந்து மீள திட்டமிடுங்கள். சங்கீதம் முப்பத்தேழு இருபத்தொன்று, தீயவன் கடன் வாங்கி செலுத்தாமற் போகிறான், அவனுக்கு செலுத்த வழி இல்லை. நீதிமானோ தாராளமாக கொடுக்கிறான், அவனால் அது முடிகிறது. பணம் கடன் வாங்குவது பாவம் அல்ல, ஆனால் கடன் வாங்கிவிட்டு அதை திரும்ப செலுத்தாமல் இருப்பதுதான் பாவம். ம், அது எப்போதும் நன்றாக இருக்காது, அப்படித்தானே? ஒரு மனிதன் நல்ல உணர்வோடு இன்னொருவன் கடன் வாங்க உத்தரவாதம் தருகிறான். அதன் அர்த்தம் அந்த கடனுக்கு அவன் பொறுப்பேற்கிறான். ம், அதை செய்யக்கூடாது என்று வேதம் சொல்கிறது. உங்கள் வாரிசுக்கு நீங்கள் விரும்பினால் நேர்மையான முறையில் உத்தரவாதம் தருங்கள். அது சிறிதளவு வித்தியாசமானதாகும் என்று நான் கருதுகிறேன். ஆனால் அவன் உங்கள் பிள்ளைகளில் ஒருவனாக இருந்தாலும் அவனுக்கு உத்தரவாதம் தரும் பட்சத்தில் அதை திருப்பி செலுத்தவும் தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் கடனிலிருந்து விடுபடும் வரை எச்சரிக்கையாக இருங்கள், எல்லைகளிலும் உங்கள் உறவுகளிலும். உங்களை பிறர் பயன்படுத்துவதில் துயரம் அடைந்துள்ளீர்களா? என்னை கட்டுப்படுத்திய ஒருவர் பற்றிய நினைவு இன்னும் உள்ளது. நீண்ட காலம் அவர் அதை செய்தார். முடிவில் என்ன நடக்கிறது என்று தெரிந்தபோது அவர் மீது நான் மிகவும் கோபப்பட்டேன். அப்போது தேவன் என்னிடம், நீ குற்ற உணர்வோடு உள்ளாய், அவர்கள் அதை செய்ய அனுமதிப்பாய் என்றார். எல்லை கோடும் எல்லைகளும் வேலி போன்றவை, அவை தேவையில்லாதவற்றை அனுமதிக்காது. ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன், உங்கள் இருப்பிடத்தில் ஒரு வேலி இருந்தால் அடுத்த வீட்டு நாய் உள்ளே வந்து யாரை பார்த்தாலும் குரைக்காது. உங்கள் வாய் ஆம் என்று சொல்லும்போது உங்கள் இருதயம் இல்லை என்று சொல்கிறதா? உங்களை மற்றவர்கள் பயன்படுத்துவது உங்கள் தவறாகவும் இருக்கலாமே. நீங்கள் மாறுவதற்கு தயாராக இருக்கிறீர்களா? பிறருக்கு உதவாதது விரும்பத்தக்கதா?
அது எனக்கு தெரியாது ஜாய்ஸ். லூக்கா ஆறு முப்பது என்ன சொல்கிறது? உன்னிடத்தில் கேட்கிற எவனுக்கும் தேவையோடு உள்ளவனுக்கும் கொடு, உன்னுடையதை எடுத்துக்கொள்கிறவனிடமிருந்து அதை திரும்ப கேளாதே. வாவ், எல்லோரும் என்னிடம் கேட்கிறார்கள். அப்படிப்பட்டவர் கொடுக்கணுமா? அடுத்து நாம் இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்று பத்தை பார்ப்போம். ஒருவன் வேலை செய்ய விருப்பமில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாது என்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோமே. வாவ், இதை பற்றி நமது சமுதாயம் மறந்துவிட்டது. வேலை செய்ய முடியவில்லை அல்லது வேலை செய்ய மாட்டேன் என்று சொல்வதில் வித்தியாசம் உள்ளது. யாராவது வாழ முடியாமல் இருந்தால், உண்மையிலேயே ஏழை என்று சொல்வதற்கான ஒரு நிலைமையில் அவர்கள் இருந்தால், வேதத்தில் சொல்லியபடி அவர்களுக்கு நாம் முழுமையாக உதவ வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் விசுவாசிகள் என்ற முறையில் அது நம் கடமை. அதே சமயம் தங்கள் வாழ்வில் தங்கள் கடமையை செய்யாதவர்களை நாம் காப்பாற்ற வேண்டிய தேவையில்லை. அது நம் பிள்ளைகளாகவும் இருக்கலாம். ஒரு உருவாக்கப்பட்ட கதையை சொல்கிறேன். நிச்சயமாக அது பலருக்கு பிடிக்கும் என்று நினைக்கின்றேன். வாழ்நாள் நண்பர்களான சாராவும் ஜென்னும் ஒரு நாள் மதியம் உணவு சாப்பிட சென்றார்கள். அப்போது வாலிப வயதை அடைய உள்ள தங்கள் பிள்ளைகளை பற்றி பேசினார்கள். பெற்றோர்கள் என்ற முறையில் தாங்கள் சந்திக்கும் சவால்களை பற்றி அவர்கள் விவாதித்தார்கள். எடி இன்னும் வீட்டிலேயே இருப்பதை என்னால் நம்ப முடியவில்லை என்று அவன் தாய் சொன்னாள். அது மிக பரிதாபமானது. ஆனால் அவன் நம் ஒரே பிள்ளை. தந்தை சொன்னார், அவனை இந்த கடுமையான பணியிலும் கொடுமையான உலகிலும் வெளியேற்ற நான் விரும்பவில்லை என்று. சாரா சொன்னாள், பணியுள்ள கொடிய உலகம், அவனுக்கு இருபத்தேழு வயதாகிறது. அது எனக்கு தெரியும். ஆனால் தன் வாழ்க்கையை தானே நடத்தும் அளவுக்கு அவன் இல்லை. அது அவனால் முடியாத காரியம். ஆனால் உன் பிள்ளைகள் மகத்தானவர்கள் சாரா, எனக்கு சில ஆலோசனைகள் சொல், நான் என்ன செய்ய? நீங்கள் தனிப்பட்ட முறையில் எல்லைகளை உருவாக்க ஒரு பாடம் தேவை என்று நினைக்கிறேன் என்று சாரா சொன்னாள். சாராவுக்கும் அவள் கணவனுக்கும் மூன்று பிள்ளைகள். அவர்களை சிறந்த முறையில் இவர்கள் வளர்த்துள்ளார்கள். அவர்கள் நேர்மையாக இல்லாத போதும் பள்ளியில் நன்றாக படிக்கிறார்கள். போதைப் பொருளையும் வாலிப விளையாட்டுகளையும் தவிர்த்து பொறுப்புள்ள இளைஞர்களாக உள்ளார்கள். ஜெனும் அவள் கணவனுக்கும் ஒரு பிள்ளை இருக்கிறான். அவன் பெயர் எடி. அவன் சிறுவயது முதலே பள்ளியில் படிப்பதில் தடுமாறினான். அவன் தனது குடும்பத்துக்கு எந்த வகையிலும் உதவியாக இல்லை. போதை பழக்கத்திற்கு அடிமையானான். தவறான நண்பர்களோடு பழகினான். ஆனாலும் அவன் பெற்றோர்கள் அவனை மிக நேசித்தனர். நல்ல உணர்வுகளோடு அவனை வழிநடத்தினர். அவன் தனது வாழ்வில் மாறுபட்ட விளைவுகளை சந்திக்காத வகையில் அவனை பாதுகாத்தனர். அவனது தவறுகளே அந்த விளைவுகளுக்கு காரணம் என்பதை அவர்கள் பொருட்படுத்தவில்லை. அதற்கு விடை சொல்ல முடியாத ஜான் கேட்டான், தனிப்பட்ட எல்லைகள் என்று எதை சொல்கிறாய்? சாரா சொன்னால், நான் உண்மையை சொல்கிறேன். எடியின் வாழ்க்கை முழுவதும் அவன் நடவடிக்கைகளால் பாதிக்காதபடி அவனுக்கு அடைக்கலம் தந்துள்ளீர்கள். அவன் சம்பாதித்தாலும் இல்லாவிட்டாலும் அவன் விரும்பியதையெல்லாம் நீங்கள் வழங்கியுள்ளீர்கள். அவன் தனது ஹோம்ஒர்க்கை செய்யாத போதும் அவன் நிச்சயம் பாஸாகி விடுவான் என்று அவனது டீச்சரிடம் கூறியுள்ளீர்கள். அவன் தன் பணிகளை செய்யாத போதும் அவன் சம்பந்தப்பட்ட பில்லை முழுவதும் கட்டியுள்ளீர்கள். தன் கல்லூரி படிப்பின் போதும் அவன் உங்கள் பணத்தையே எதிர்பார்த்திருந்தான். அவன் எந்த வேலையும் செய்யவில்லை. தன் வாழ்வை பற்றி கவலைப்படவில்லை. அவன் தன் வகுப்பிற்கு செல்லாத போது அது அவன் டீச்சரின் தவறு என்று கூறி வேறு ஒரு டீச்சரை நியமித்து அவன் பாடம் கற்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளீர்கள். உடனே ஜேன் சொன்னான், நான் அந்த வழியில் அந்த பிரச்சனையை பார்க்கவில்லை. அவனுக்கு செய்த உதவிகள் உண்மையிலேயே அவனுக்கு உதவவில்லை.
சாரா சொன்னால், அடிப்படையில் தனிப்பட்ட எல்லைகளை உருவாக்குவதில் அவர்களை சமரசம் செய்துள்ளார்கள். எனவே தான் தனது வாழ்வை தானே மேற்கொள்வதை பற்றி எடி எதையும் அறியவில்லை. அதன் விளைவு அவன் பெற்றோருக்கு மன அழுத்தம் வந்துள்ளது. எடியும் எப்போதுமே அவர்களை எதிர்பார்த்து இருந்துள்ளான். அவனுக்கான எல்லைகளை அவன் பெற்றோர்கள் உருவாக்கி இருந்தால், அந்த எல்லைகளை அவன் தாண்டி விடாதபடி சில வழிமுறைகளை செய்திருந்தால் எடி தன் வாழ்வை பற்றி உணர்ந்திருப்பான். அதற்கான நடவடிக்கைகளை அவன் மேற்கொண்டிருப்பான். அது அவனுக்கு மன அழுத்தத்தை பற்றி உணர்த்தி இருக்கும். அதன் பிறகு அவனுக்கு தனிப்பட்ட எல்லைகள் தேவைப்பட்டிருக்காது. அவன் ஏமாற்றம் இல்லாமல் வாழ்ந்திருப்பான். பிறகு தன்னை தேற்றியபடி மன உறுதியோடு ஜென் சொன்னான், இப்போது தனிப்பட்ட எல்லைகளை உருவாக்குவது பற்றி நாங்கள் நன்றாக அறிந்து கொண்டோம். எனவே எடி தன் வாழ்வில் ஏற்படும் விளைவுகளை பற்றி தானாகவே புரிந்து கொண்டு சரியானபடி வாழ்வான். ஆமென். கவனமாக இதை கேளுங்கள். உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கும். அவர்கள் எடியை போல இருக்கலாம். ஆனால் அது உங்களின் தவறே அல்ல. சில மகத்தான அருமையான பெற்றோர்களின் பிள்ளைகள் கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பார்கள். ஆனால் உங்களை பற்றி எனக்கு தெரியாது. நான் ஒரு மீட்பவள். என் சிறிய வயதில் நான் புண்பட்டிருந்தேன். என் வாழ்வு மிகவும் வலியுள்ளதாக இருந்தது. எனவே மற்றவர்கள் பாதிக்கப்படுவதை நான் அனுமதிக்க மாட்டேன். என் கணவர் என்னை விட அதில் மேன்மையானவர். அவர் மிகவும் பரந்த மனப்பான்மை உள்ளவர். எங்கள் பிள்ளைகளை மிகவும் சிறந்த முறையில் அவர் வளர்த்துள்ளார். இப்போது எங்கள் பிள்ளைகள் வளர்ந்து விட்டார்கள். அவர்கள் மிக நன்றாக உள்ளார்கள். அதற்காக தேவனுக்கு நன்றி. ஆனால் அநேக நேரங்களில் எங்கள் பிள்ளைகள் எதை செய்யலாம் அல்லது எதை செய்யக்கூடாது என்பது பற்றி தேவும் நானும் மிகவும் கடுமையாக பொறுமையாக எங்களுக்குள் விவாதித்துள்ளோம். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்கள் உறவுகள் எப்படி தொடங்கினாலும் அதை புத்திசாலித்தனமாக தொடங்குங்கள். ஏனென்றால் முதலில் நாம் தொடங்குவது சரியாக இருப்பதால் தான் பிற்காலத்திலும் அது நல்லபடியாக இருக்கும். அதுதான் உண்மை. இன்று சிலருக்கு சில உரிமைகளை நீங்கள் வழங்கலாம். ஆனால் பிற்காலத்தில் அதுவே அவர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கும். ஆமென். நமக்கு எல்லைகள் தேவை. உங்கள் தவறுகளை பற்றி பிறர் பேசுவதற்கு நீங்கள் அனுமதிக்காதீர்கள். அவர்களிடம் சொல்லுங்கள், நீங்கள் ஏதாவது என்னிடம் சொல்ல விரும்பினால் அதை நல்ல விதமாக என்னிடம் சொல்லுங்கள். அதையே நான் எதிர்பார்க்கிறேன். உங்களை யாராவது மதிக்காவிட்டால் அவர்களிடம் தொடர்பு வைக்காதீர்கள். ஆமென். சொல்றதை ஒழுங்கா புரிஞ்சுக்கங்க. உங்க திருமணத்தில் பிரச்சனை இருந்தால், உங்கள் மனைவியோ கணவரோ உங்களை மதிக்காமல் இருந்தால் வீட்டுக்கு போனதும் சொல்வீர்கள், உன்னை விவாகரத்து செய்யும்படி ஜாய் சொன்னார் என்று. நானும் அப்படி சொல்லவில்லை. நமக்கு மரியாதை தேவை. எனவே நான் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை. நான் சொன்னது இதுதான். நீ என்னிடம் மரியாதையுடன் பேசாவிட்டால் நீ என்னிடம் பேச வேண்டியதில்லை. ஏனென்றால் எனக்கென்று ஒரு மதிப்புள்ளது. நீங்கள் தேவனுக்கு மதிப்பானவர்கள். நீங்கள் உங்களை மதிக்க வேண்டும். பிறர் உங்களை மதிக்கும்படியாக முதலில் உங்கள் வாழ்வில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பிறர் உங்களை பயன்படுத்தவோ அவமதிக்கவோ ஒரு துரும்பு போல உங்களை பயன்படுத்திக் கொள்ளவோ நீங்கள் அனுமதிக்காதீர்கள். முதலில் உங்களை நீங்கள் மதியுங்கள். உங்கள் வாழ்வில் சில எல்லைகளை உருவாக்குங்கள். பிறர் உங்களை கீழே தள்ளுவதற்கு அனுமதிக்காதீர்கள்.
முடிவாக ஒரு விஷயம், நீங்கள் எதற்கும் ஆமாம் போடுவதை ஒரு நண்பன் விரும்பினால் அவன் உங்களுக்கு உண்மையான நண்பனே அல்ல. அதே சமயம் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களை நேசிக்கும் மதிக்கும் ஒரு நண்பன் நீங்கள் இல்லை என்று சொல்வதை ஏற்றுக்கொள்வான். அதோடு உங்களுக்கு மரியாதையும் தருவான். நீங்கள் பரிசுத்த ஆவியை பின்பற்ற அவன் விரும்புவான். மன்னிக்கவும், இதை நான் செய்ய வேண்டும் என்பதை மறுக்கிறேன் என்று நீங்கள் சொன்னால் உங்கள் நண்பன் சொல்ல வேண்டும், அது மகத்தானது, உன் இருதயப்படிதான் இருக்க வேண்டும். தேவன் உங்களிடம் சொல்வதை வேறு யாரும் சொல்ல அனுமதிக்காதீர்கள். மீண்டும் சொல்கிறேன், தேவன் உங்களிடம் சொல்வதை வேறு யாரும் உங்களிடம் சொல்ல அனுமதிக்காதீர்கள். மகத்தானபடி தேவனை போற்றுவோம். ஆமென். சத்தமா விசிலடிக்க ஆசைதான், ஆனா முடியல. இன்றைய எனது போதனை உங்கள் வாழ்வில் வலுவான எல்லைகளை உருவாக்க வேண்டும் என்று உங்களுக்காக நான் தேவனிடம் ஜெபிக்கின்றேன். நீங்கள் நினைவில் வைக்க வேண்டிய ஒரு விஷயம், நமது வாழ்விற்கான எல்லை தேவனின் வார்த்தையாகும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.